அலசல் TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விக்கிரவாண்டி சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. அதாவது வரும் ஜூலை மாதம் 10ஆம் தேதி தேர்தல் நடைபெறப் போகிறது. 13ஆம் தேதி அதற்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடிவு அறிவிக்கப்படுகிறது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் திமுக வேட்பாளர், அதாவது 2021 தேர்ந்தெடுக்கப்பட்ட திமுக வேட்பாளர் என் புகழேந்தி அவர்கள் மறைந்ததால் இந்த இடைத்தேர்தலானது வைக்கப்படுகிறது. இந்த இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக அந்தியூர் சிவா, பாமக வேட்பாளராக சி அன்புமணியும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக டாக்டர் அபிநயா அவர்களும் களத்தில் உள்ளனர். போட்டி திமுக வேட்பாளருக்கும் பாமக வேட்பாளருக்கும் இடையேதான் நிலவுவதாக தெரிகிறது. இதில் இந்த இடைத்தேர்தலில் என்ன விசேஷம் என்றால், தமிழகத்தின் அதிகாரப்பூர்வமான எதிர்க்கட்சியான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் உள்ள அதிமுக இந்த தேர்தலில், இடைத்தேர்தலில் போட்டியிடவில்லை என்பது தமிழ்நாட்டின் அரசியல் களத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கான, அதாவது அதிமுக கட்சி போட்டியிடாததற்கான காரணமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொறுப்பிலுள்ள திமுக ஆட்சியில் தேர்தல் முறையாக நடத்தப்படாது, அதனால் நாங்கள் போட்டியிலிருந்து விலகிக் கொள்கிறோம் என்றும், அடுத்தபடியாக அமைச்சர்கள் மற்றும் அதிகார பலத்தை திமுக ஈடுபடுத்தும் என்ற காரணத்தினாலும் நாங்கள் போட்டியை விட்டு விலகுகிறோம் என்றும் அறிக்கை வெளியிட்டுள்ளார். அது மட்டுமல்ல, ஆளும் கட்சியான திமுக வெற்றி பெறுவதற்காக எந்த எல்லையை தாண்டியும் செல்லும் என்றும் கூறியுள்ளார். கடந்த ஈரோடு இடைத்தேர்தலில் திமுக தன்னுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அமைச்சர்களையும் அதிகாரத்தையும் ஈடுபடுத்திய வெற்றி பெற்றது உங்கள் அனைவருக்கும், அதாவது மக்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். அதே போல இந்த தேர்தலிலும் அவர்கள் தங்களுடைய அதிகார பலத்தை ஈடுபடுத்துவார்கள் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. ஆகவே நாங்கள் போட்டியிலிருந்து விலகி விடுகிறோம் என்று கூறுகிறார். ஜனநாயக ஆட்சி முறையில் கட்சிகள் வேட்பாளர்களை நிறுத்துவதும் மக்கள் வேட்பாளர்களுக்கு வாக்களிப்பதும் மரபாகும். இதை விட்டுவிட்டு தமிழ்நாட்டின் அதிகாரபூர்வமான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திமுக தன்னுடைய வேட்பாளரை இந்த தேர்தலில், இடைத்தேர்தலில் நிறுத்தாமல் இருப்பதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் தேர்தல் களம்தான் கட்சிகளுக்கும் கட்சியிலுள்ள தலைவர்களுக்கும் கட்சியிலுள்ள பேச்சாளர்களுக்கும் கட்சியிலுள்ள தொண்டர்களுக்கும் ஒரு வாய்ப்பாக அமையும். அது மட்டுமல்ல, அனைவரும் ஒன்றிணைவதற்கான, கட்சியில் ஒன்றிணைந்து வேலை செய்வதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தும் என்பதே உண்மை. 1973இல் திண்டுக்கல் பாராளுமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றுத்தான் எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக தமிழ்நாட்டின் மகுடம் சூட்டியது, தமிழ்நாட்டின் ஆட்சியை பிடித்தது என்பதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறந்துவிடக்கூடாது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 11வது முறையாக தோல்வியை தழுவோம் என்ற பயத்தில் நழுவுகிறாரா அல்லது திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் பாஜகவின் அழுத்தத்திற்கு பயந்து நழுவுகிறாரா என்பது தெரியவில்லை. எது எப்படி இருப்பினும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்துள்ள இந்த இமாலய தவறை அந்த கட்சியின் தொண்டர்களும் தலைவர்களும் மற்றும் பேச்சாளர்களும் கண்டிப்பாக மன்னிக்க மாட்டார்கள் என்பதே உண்மையிலும் உண்மை. இந்தவாறான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளவும் தெரிந்து கொண்டு பயன்பெறவும் எங்கள் அலசல் TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு நல்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.